26 அதிசயப் பத்து. திருச்சிற்றம்பலம். வைப்பு மாடென்று மாணிக்க தொழியென்று மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மல திருப்பாதத்து அப்பனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதி ஆவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து இறந்துழல்வேன் தன்னை என்னடியானென்று. பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. முன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கன்னது உடையந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அதறியாமே. செத்து பொய்யறு நரகிடை வீழ்வதற்கொழுபடுகின்றேனை அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பரவுவாரவர் பாடு சென்றனைகிலேன் பன்மலர் பறித்தேத்தேன். குரவுவார் குழலார் திறந்தே நின்று குடிகெடுகின்றேனை. இரவு நின்றெறியாடிய எம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. என்னிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமையதனாலே. நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்திறந்து மண்ணாவதற்கு ஒரு படுகின்றேனை அன்னல்லாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்துழுத்து அசும்பொழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்றிடற்கடல் சுழித்தலை படுவேனை. முத்துமாமணி மாணிக்க வைரத்த பவிழத்தின் முழு சோதி அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீக்கி முன் என்னை தன்னொடு நிலாவகை குரம்பையில் புக பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழா காய்த்து தூக்கி முன் செய்த பொய்யற துகள் அறுத்து எழுதரு சுடர் சோதி ஆக்கி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றலாவதோ நிலையில பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவர் பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இருள் திணிந்தெழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருள் என கழித்து அருநரகத்திடை விழ புகுகின்றேனை. தெருளும் மும்மதல் நொடிவரை இடிதர சினபதத்தொடு செந்தீ அருளும் மெய் நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே. திருச்சிற்றம்பலம்.